என்ன பண்ணிட்டு இருக்க?
இங்கே இரு, இந்த காயெல்லாம் கொஞ்சம் பெருசு.
ஏன் இந்த காயெல்லாம் பிறக்கிற?
தாள் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனி முளைக்குமா?
கொஞ்சம் நல்லா காய் ஊற விட்டு தானே விட்டுருந்தேன். ம்,
தாள் இல்லைல,
இந்த மாதிரி இருந்தால் எடுக்கலாம். ஏன்னா முறியுதே, தண்ணி விட்டு தான் எடுக்கணும்.
தாளே இல்லை.
சரி, இப்போதைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன
என்னவா?
என்ன என்ன?
ஒரு சர்ப்ரைஸ், மெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எங்க இங்க பயங்கரம் சூப்பரா இருக்கு. இப்படிதான் நான் நினைச்சேன், இந்த மாதிரி மெட்டி வாங்கணும்னு தான் நான் நினைச்சேன். அதே மாதிரியே வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஏன் இந்த மெட்டி எடுத்து கொடுத்தீண்டா? இவங்க தான் வந்து இந்த வெங்காயத்துக்கு இவங்க சம்பாரித்த பணத்தை தான் கொடுத்து வெங்காயம் வாங்கி நட சொன்னாங்க. சரி, அதில் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒன்று எடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவோமேன்ட்டு தான் இந்த மெட்டியை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ மெட்டி எடுத்து இவங்க காலிலே நான் போட்டு விட போகிறேன். அளவு கரெக்டாக இருக்கா?
நீ தானே எடுத்துட்டு வந்த?
அதான் பத்தாத மாதிரி இருக்கு. டைட்டாக தான் போடணுமோ?
இல்லை இல்லை, சரியாயிரும், இறங்கிரும். நீ நினச்ச மாதிரியே எடுத்துட்டு வந்திருக்க, பரவாயில்ல.
சரியா
இந்த மாதிரி எடுக்கணும்னு நினச்சேன், பரவாயில்ல, சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன்.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம், ஹாப்பி. இது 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 இறக்கி விடுங்க.
இவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அடுத்து ரொம்ப கரெக்டாக சிரமம் இருக்காதா?
ஆஹா, கரெக்டாக இறங்கிரும். அவங்கள மட்டும்தான் அப்படி.
பா,
அம்மாவுக்கு தெரியுமா?
அம்மாவுக்கு சொல்லையே.
ம்,
அம்மாட்ட நீ போய் சொல்லுவேல?
நான் தான் போய் சொல்லணும்.
ம்,
அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இந்த பிள்ளைக்கு மொதல் ஒரு மிஞ்சி எடுக்கணும் மிஞ்சி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ,
இப்போ போய் அம்மாட்ட கூட சொல்லாமல் சர்ப்ரைஸாக எடுத்து வந்திருக்கேன்.
அம்மாட்ட போய் நீ சொல்கிற, உங்கள் மகன் எடுத்து வந்தாருமா அப்படின்ட்டு.
ம், சரி.
உங்கள் மகன் எடுத்து வந்தாங்க, இந்த மெட்டி நல்லா இருக்காமான்ட்டு அம்மாட்ட போய் காட்டுற.
ம் ம், சரி
அம்மா ரொம்ப சந்தோஷப்படு, நீ சொன்னையாக்க என் மகனை அப்படி எடுத்துட்டு வந்திருக்கான்ட்டு.
சரி.
அதான்
கரெக்டா அளவு கூட கரெக்டா எடுத்துட்டு வந்திருக்காங்க பிரதீப்.
ம், கரெக்டாக இருக்கே. இன்னும்.
ஏண்டா இதுக்கு முன்னாடி எடுத்து வந்திருக்கேன்ல, அது முன்னாடி எடுத்ததெல்லாம் ஒரு மாதிரியா சன்னமாக தகுடு மாதிரி இருக்குமா, வளைச்சி விட்டோன்னே இவங்க ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கல்ல, டான்ஸு இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறதுக்கு, அவங்க ஆடும்போது அது நெளிஞ்சிருதா, இந்த மாதிரிண்டா உறுதியாக இருக்கும்.
ம். ம் ம். ஆமாம். ஆ. ம்.
அதுக்கு தான் இப்படி செலெக்ஷன் பண்ணி எடுத்து வந்தேன். ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you, thank you.
சரி.